Hi all, welcome to Akilavlogs. இன்றைக்கி நம்ம வித்தியாசமான ஒரு டின்னர் ரெசிபி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க எல்லோரும். கொள்ளு அடை தாங்க நம்ம செய்ய போகிறோம். அதுக்கு ஒரு கப்பு பச்சரிசி எடுத்திருக்கேன். இதுலேயே ஒரு கப்பு புழுங்கல் அரிசி எடுத்திருக்கேன். அடுத்தது உளுத்தம்பருப்பு ஒரு கப்பு, பச் பச்சைக்கடல பருப்பு ஒரு கப்பு, துவரம் பருப்பு ஒரு கப்பு, பாசிப்பருப்பு கால் கப்பு, கொள்ளு அரை கப்பு. நமக்கு தேவையான அளவு வரமிளகா எடுத்துக்கிறோங்க. எல்லாரையும் எல்லாத்தையும் எடுத்து நான் நல்லா கழுவிட்டு ஊற வச்சு வச்சுருக்கேங்க. இதை வந்து நம்ம கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், நமக்கு தேவையான அளவு கொர கொரப்பாக மாவை அரைச்சி எடுத்துக்கிட்டாச்சு. இப்போ இதில் தேவையான அளவு ரெண்டு ரெண்டு தக்காளியும் கொஞ்சம் நமக்கு தேவையான அளவு உப்பும் சேர்த்து போட்டிருக்கேன். போட்டு அரைச்சி வச்சுருக்கேன். இப்போ இதில் மஞ்சத்தூள் கொஞ்சம் தேவையான அளவு போட்டுக்கலாம். பாருங்கள், மீடியம் சைஸ் வெங்காயம் பொடியாக அரிஞ்சு வச்சுருக்கேன். கொத்தமல்லி, கருவேப்பிலை இது எல்லாத்தையும் அதில் போட்டு கலந்து பிசைஞ்சு விட்டுக்கலாம். எல்லாத்தையும் இதில் போட்டுட்டேங்க. நல்லா நம்ம பிசைஞ்சு கலரி விட்டுக்கலாம். நமக்கு பதம் வந்து கையில் அள்ளி வைக்கிற மாதிரி வேணும். அடத்தை கையில் தட்டுற மாதிரி தான் வேணும். இதெல்லாம் போட்டு நம்ம பிசைஞ்சோம்னா கையில் அள்ளி வைக்கிற மாதிரி தான் இருக்கும். அதனால் அள்ளி வச்சு நமக்கு தேவையான அளவு காரம் உப்பெல்லாம் போதுமான்னு பார்த்துட்டு நம்ம தோசைக்கல் வச்சு தட்ட ஆரம்பிச்சிடலாம். எல்லாமே போட்டு பிசைஞ்சிட்டேங்க, கலரி வச்சுருக்கேன். வாங்க அடை நம்ம சுடுவோம். நல்லா மொறு மொறுன்னு வருங்க, சூப்பராக இருக்கும். குழந்தைங்களுக்கு சூப்பராக பிடிக்கும், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். சாப்பிடுவாங்க, நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க குழந்தைங்களும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். பாருங்கள், எவ்வளோ அழகாக திருப்பி போட்டிருக்கு, வந்திருக்கு. நல்லா பின்னாடி திருப்பி போட்டு திருப்பி பின் சைடு பேக் சைடு எண்ணெய் விட்டுக்கோங்க. அவ்வளோதாங்க, சூப்பரான அடை ரெடி ஆயிடுச்சுங்க. வாங்க எல்லோரும் சாப்பிட்லாம். சும்மா டேஸ்ட்டாக இருக்குங்க. வாங்க எல்லோரும் சாப்பிட்லாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you.